உப்பளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாண்புமிகு அனிபால் கென்னடி அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் நமது பள்ளியினுடைய விழாவுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அவருடைய தொகுதியில நாம் இருக்கிறோம், இது நமக்கு பெருமை. இவர் பல ஆண்டுகளாக மக்கள் பணியை மகேசன் பணி என்ற அடிப்படையிலே எப்போதெல்லாம் மக்களுக்கு தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தானே நேரில் சென்று இறங்கி பணி செய்கின்றவர் என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பெண்கள் தின வாழ்த்துக்களே நான் உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது அதுக்காக தான் கூட்டப்பட்டது, உங்களுக்காக கூட்டப்பட்டது. உங்களை எல்லாம் வாழ்த்துறேன். இந்த நம்மளுடைய படைச்ச நம்மளுடைய கடவுளாக ஏற்றுக்கின நம்மளுடைய இறைமகன் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கேன். இயேசு கிறிஸ்து தான் முதல் முதல்ல பெண்களுக்காக போராடணும். சரிங்களா? உங்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்பவே சமம்னு சொன்னவர் இயேசு கிறிஸ்து. அப்புறம் தான் நிறைய பேர் ராஜா ராம்மோகன் ராய், பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம், இப்போதைக்கு தளபதி எல்லாம், ஸ்டாலின்லாம், இன்னைக்கு எல்லாம் பெண்களுக்காக எவ்வளவு குரல் கொடுக்குறாங்க. ஒரு அவர் தான் பெரியார் மாதிரி ஒருத்தருக்கு கிடைக்கவே மாட்டாங்க. அதை மாதிரி முழுசா முழுசா பெரியாரை தான் பெண்களுக்கு நிறைய உரிமைகள் கிடைச்சது. அதை சட்டமாக்கி கொண்ட ஒரு கலைஞர். சட்டமாக்க சொன்னாக்கா பெண்களுக்கு படிப்புல முன்னுரிமை, வேலை வாய்ப்புல முன்னுரிமை, இதெல்லாம் கலைஞர் கொடுத்தது. இன்னைக்கு காவலர்கள், பெண் காவலர்கள்லாம் வந்திருக்காங்கன்னா அது முதல் முதல் கலைஞர் தான் உருவாக்குனார். பெண்களுக்கு வந்து சுயமரியாதை இருக்கணும் தான் வண்ண தொலைக்காட்சிகள் வீடு வீடாக கொடுத்தாரு. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்களுக்கு தொலைக்காட்சி இங்கே நகரப்புறத்துல உண்டு, சிட்டி கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னா இருக்காது. யாராவது ஒரு பண்ணையார் வீட்லயோ யார் வீட்லயோ இருக்கும், அங்க போய் தலையை சுற்றி நிற்பாங்க, கூச்சப்பட்டு நிற்பாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த வண்ண தொலைக்காட்சியில கொடுத்து அவங்களுக்கு வந்து சமநிலைப்படுத்தினார். அதே போல வந்து அடுப்பு தான் பெண்கள் உதவுவாங்கன்னு சொல்லுவாங்க. இலவச சிலிண்டர் கொடுத்தார் எல்லா பெண்களுக்கும் கொடுத்து அவங்கவுங்க வீட்லையும் சிலிண்டர். இதெல்லாம் வந்து அவங்க பெண்களுக்காக முன்னேற்றத்துக்காக உழைச்சவங்க அவங்க தான். அவங்களாம் நினைச்சு பார்க்கணும். அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது சுய உதவிக்குழுன்னு ஒன்று உருவாக்கி பெண்கள் தனியாக சுயமா சம்பாதிச்சுக்கலாம் சொல்லி உருவாக்கணும்னா கலைஞர் தான்.
பாரத பெருநாட்டில் முப்படைகளின் தளபதி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு பெண் என்பதை நான் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெண்கள் நம்முடைய நாடும் வீடும் முன்னேற வேண்டுமானால் பெண்கள் அனைவரும் கல்வி பெற வேண்டும். ஏன் இந்த உலகமே வளம் பெற வேண்டுமானால் பெண்கள் கல்வி பெற வேண்டும். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
My heartiest welcome and wishes to all the women right out here. Happy Women's Day.
உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதெல்லாம் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு எல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பெண்கள் இல்லாமல் இந்த நாட்டில் எதுவுமே கிடையாது. பெண்கள் தான் இந்த நாட்டுக்கு முதுகெலும்பு. அவங்க கண்கள் எல்லாமே சொல்லுவாங்க, எல்லாமே அவங்க தான். பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்த மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப வதைக்கப்பட்டு, பெண்களை வந்து ஏற்றத்தாழ்வோடு பார்க்கப்பட்டு அவங்க எல்லாம் போராட்டம் பண்ணி எப்படி சமநிலைப்படுத்தணும்னு போராடும் போது 75 பெண்கள் இறந்தாங்க அந்த போராட்டம். அதுக்கப்புறம் தான் பெண்கள் தினம்னு சொல்லிட்டு இந்த தினத்தை வந்து மகளிர் இந்த உலகம் ஃபுல்லா நீங்க வந்து கொண்டாடுங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சரித்திரமே.
கென்னடி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நமது பேரவை அவர்களுக்கு இருக்கை ஏற்பாடு செய்து தருமாறு நமது நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நமது பேரவையின் கௌரவ தலைவர்கள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் அவர்களுக்கும் எங்களது நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அனிபால் கென்னடி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க எம்எல்ஏ கேட்ட உடனே மகளிர் விழா உடனே முதல்ல நடத்துங்க, நான் பார்த்துக்கிறேன், நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக செய்து கொடுங்க நான் கேட்டாரு. எப்போதுமே எங்க எம்எல்ஏ வந்து மகளிர்னால மகளிருக்கு உதவி செய்யணும், மகளிர் பண்ணணும்னு சொல்றதுல சிறப்பாக செஞ்சு இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்கிறது நமக்கு உப்பளம் தொகுதியில கேட்டு கிடைச்சிருக்கணும். ஆனா நிரந்தரமா அவர் எம்எல்ஏவாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த மகளிர்லாம் கேட்டுக்கிறேன். ஆனா அடுத்த முறையா நம்ம எம்எல்ஏ வந்து உப்பளம் சட்டமன்ற வந்து தொகுதியில வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு சிறப்பாக நடந்திருக்கிற இந்த தொகுதியில செஞ்ச சிறப்பான வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமா சிறப்பா எந்த வேலையுமே செய்யல. ஆனா இந்த தடவை வந்து நம்ம 4 வருஷத்துல 25 வருஷ வேலையை 4 வருஷத்துல செஞ்சு கொடுக்குறோம் உப்பளம் தொகுதியில. எங்க தொகுதியில ஒரே வாரம்.
உப்பளத்தூருடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், உப்பளத்துடைய கழகநாயகர், மாநில கழகத்தின் அமைப்பாளர் அவர்களே.
நான் அனைத்து தொகுதியுமே சுற்றி வரேன். அனைத்து தொகுதியிலுமே நமக்கு நம் தலைமை பொறுப்பாளர் ஆங்காங்கே அனைத்து புதுவையில் உள்ள அனைத்து தொகுதியிலுமே இருக்கிறாங்க. ஆனா இந்த உப்பளம் தொகுதியில பாத்தீங்கன்னா புரட்சி போராளி இந்த தொகுதியில ஆங்காங்கே நான் எந்த எம்எல்ஏவும் நான் பார்த்தது இல்லைங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பான வேலை இந்த உப்பளம் பகுதியிலே புரட்சி போராளியாக வளம் வந்து கொண்டிருக்கிறார் நம்ம ஐயா கென்னடி எம்எல்ஏ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள்.
கொஞ்சம் கைத்தட்டல்.